கடவுள் உண்மையிலேயே இருக்கிறாரா? இந்த கேள்வி மனிதன் தோன்றிய நாளிலிருந்து இன்று வரை தீர்க்க முடியாத மர்மமாகவே உள்ளது. மழை பெய்கிறது, காற்று வீசுகிறது, நட்சத்திரங்கள் பிரகாசிக்கின்றன. இந்த ஒழுங்கும் இந்த சீரும் இந்த பிரபஞ்சத்தின் பெருமையும் யாரால் உருவாக்கப்பட்டது? சிலர் நம்புகின்றனர், கடவுள் ஒரு உயர் சக்தி, அனைத்து நிகழ்வுகளையும் இயக்குகிறான். மற்றோர் சொல்கிறார்கள், கடவுள் என்பது மனித மனம் உருவாக்கிய கற்பனை, நம்பிக்கையின் உருவம். இந்த வீடியோவில் நாம் ஆய்வு செய்யப் போகிறோம் கடவுளின் இருப்பை பற்றிய பண்டைய சான்றுகள், ஆன்மீக அனுபவங்கள், தத்துவ வாதங்கள், அறிவியல் விளக்கங்கள். மனிதன் ஏன் ஒரு உயர் சக்தியை தேடுகிறான்? நம்பிக்கை உண்மையில் மன நிம்மதிக்கான வழியா, அல்லது அது ஒரு மன உருவாக்கமா? இப்போதே வீடியோவை இறுதி வரை பாருங்கள். நம்பிக்கை மற்றும் அறிவின் புதிய பார்வையை நீங்கள் பெறுவீர்கள். மனிதன் முதலில் இயற்கையையே கடவுளாகக் கண்டான். மழை பெய்தால் வாழ்வு, மின்னல் விழுந்தால் அழிவு, வெள்ளம் வந்தால் பேரழிவு. இதையெல்லாம் மனிதன் புரிந்து கொள்ளவில்லை. அவன் சொன்னான், இந்த சக்திகளுக்குப் பின்னால் ஏதோ ஒரு மறை ஆற்றல் இருக்கிறது. பழமையான மக்கள் கடவுளை பல வடிவங்களில் தோற்றுவித்தனர். இந்து மதத்தில் பிரம்மா, விஷ்ணு, சிவன். கிறிஸ்தவ மதத்தில் பிதா, புத்திரன், பரிசுத்த ஆவி. இஸ்லாமில் அல்லாஹ் ஒரே கடவுள். இவை அனைத்தும் வேறுபட்டாலும் ஒரு பொதுவான உண்மை காணப்படுகிறது. மனிதன் எப்போதும் ஒரு உயர்ந்த சக்தியை தேடுகிறான். இயற்கையின் அழகு, வாழ்க்கையின் சீரும், மரணத்தின் மர்மமும் எல்லாம் கடவுளைப் பற்றிய கேள்விகளை எழுப்புகின்றன. ஆன்மீகம் சொல்லுகிறது, கடவுளை கண்களால் காண முடியாது, ஆனால் மனதாலும் ஆன்மாவாலும் உணரலாம். யோகி, சாந்தியான பக்தர்கள், தியானத்தில் ஆழ்ந்தவர்கள் கூறுகிறார்கள், என் உடம்பில்லை, என் சுவாசமில்லை, நான் ஒரு ஆற்றலாகிவிட்டேன். எல்லா நிமிடங்களும் கடவுளின் விரலின் கீழே நடந்தது என்பதை உணர்ந்தேன். இதுபோல உலகம் முழுவதும் பல சாட்சிகள் உள்ளன. திருவள்ளுவர் சொன்னார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அதாவது எல்லா உருவங்களுக்கும் எல்லா நிகழ்வுகளுக்கும் ஆரம்பம் கடவுள். மற்றொரு பகுதி பிரார்த்தனை, தியானம், பிரார்த்தனை சாந்தி. இவை அனைத்தும் நம்பிக்கையின் உணர்ச்சியாகவும் கடவுளின் தொடுதலாகவும் சிலர் உணர்கிறார்கள். ஆன்மீகம் சொல்லுகிறது, கடவுளை கண்களால் காண முடியாது, ஆனால் மனதாலும் ஆன்மாவாலும் உணரலாம். யோகி, சாந்தியான பக்தர்கள், தியானத்தில் ஆழ்ந்தவர்கள் கூறுகிறார்கள், என் உடம்பில்லை, என் சுவாசமில்லை, நான் ஒரு ஆற்றலாகிவிட்டேன். எல்லா நிமிடங்களும் கடவுளின் விரலின் கீழே நடந்தது என்பதை உணர்ந்தேன். இதுபோல உலகம் முழுவதும் பல சாட்சிகள் உள்ளன. திருவள்ளுவர் சொன்னார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அதாவது எல்லா உருவங்களுக்கும் எல்லா நிகழ்வுகளுக்கும் ஆரம்பம் கடவுள். மற்றொரு பகுதி பிரார்த்தனை, தியானம், பிரார்த்தனை சாந்தி. இவை அனைத்தும் நம்பிக்கையின் உணர்ச்சியாகவும் கடவுளின் தொடுதலாகவும் சிலர் உணர்கிறார்கள். அறிவியல் கடவுளை நிரூபிக்க முடியுமா என்று கேட்கும்.
பிக் பேங் கோட்பாடுபடி பிரபஞ்சம் 11.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிறிய புள்ளியிலிருந்து உருவானது. ஆனால் அந்த புள்ளி எங்கே இருந்து வந்தது? யாரால் உருவாக்கப்பட்டது? சில விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள், பிரபஞ்சம் தானாகவே உருவானது. ஆனால் அப்பொழுது கேள்வி எழுகிறது, அந்த தானாகவே வருவதை உருவாக்கிய சக்தி யார்? குவாண்டம் பிசிக்ஸ் கூறுகிறது, சில அணுக்கள் ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களில் இருக்கலாம். இது அறிவியலால் முழுமையாக விளக்க முடியாத அதிசயம். ஐன்ஸ்டீன் சொன்னார், நான் கடவுளில் நம்பிக்கை வைக்கவில்லை, ஆனால் பிரபஞ்சத்தின் ஒழுங்கு என்னை வியக்க வைக்கிறது. அதாவது அறிவியலும் ஒரு உயர் சக்தி இருக்கலாம் என்ற எண்ணத்தை ஒப்புக்கொள்கிறது. தத்துவ ஞானிகள் கேட்கும் கேள்வி, நாம் ஏன் கடவுளை தேடுகிறோம்? டெஸ்கார்ட்ஸ் கூறினார், நான் நினைக்கிறேன், எனவே நான் இருக்கிறேன். ஆனால் என்னை நினைக்க வைக்கிற சக்தி யார்? நீட்சே சொன்னார், கடவுள் இறந்துவிட்டார், ஆனால் அவர் பொருள். மனிதன் தன் நம்பிக்கையை இழந்துவிட்டான். காந்த் கூறினார், நம் நெஞ்சில் உள்ள நெறி உணர்வு கடவுளின் இருப்புக்கான சான்று. தத்துவம் கூறுகிறது, கடவுள் இருக்கிறார், ஆனால் அவர் வெளியில் காண்பது இல்லை, அவர் நம்முள் உள்ளார். நம்பிக்கை மனிதனுக்கு வாழ்வின் மிகப்பெரிய வலிமை. அது இல்லாமல் வாழ்க்கை வெறுமையாகவும் பயங்கரமாகவும் இருக்கும். தாயின் பிரார்த்தனை, நோயாளியின் நம்பிக்கை, குழந்தையின் கடவுள் மீது உள்ள அன்பு, இவை அனைத்தும் மனித மனதில் ஒளிரும் இறை உணர்வின் சாட்சி. நம்பிக்கை சில சமயம் அதிசயங்களை உருவாக்கும். மருத்துவ அதிசயங்கள், தெய்வ அனுபவங்கள், அறிவியலால் விளக்க முடியாத நிகழ்வுகள். இப்படி ஆழமான ஆன்மீக மற்றும் அறிவியல் விளக்கங்களை தொடர்ந்து அறிய இப்போதே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்யவும். இது நம் முயற்சிக்கு பெரிய ஆதரவு. மரணத்தை அண்மையில் சந்திக்கும் மனிதர்கள் பலர் கூறுகின்றனர், நான் ஒளியை பார்த்தேன், அமைதியை உணர்ந்தேன். அந்த ஒளி கடவுளின் தொடுதலா? மரணத்தின் முன்னோக்கில் நம்பிக்கை மனத்தை அமைதியாக்கும், பயத்தை குறைக்கும். அனைத்து ஆன்மீக அனுபவங்களும் அறிவியல் ஆச்சரியங்களும் மனிதன் தேடும் உறுதியான உண்மையை காட்டுகின்றன. கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கை நம்மை வாழ வைக்கும். கடவுள் உண்மையிலேயே இருக்கிறாரா? இந்த கேள்விக்கு ஒரே பதில் இல்லை. ஒவ்வொருவரும் தங்கள் அனுபவத்திலும் உணர்விலும் கடவுளை காண்கிறார்கள். ஒருவருக்கு கடவுள் ஒரு உருவம், மற்றவருக்கு ஒரு ஆற்றல், அதிகமானோருக்கு ஒரு நம்பிக்கை. அவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கைதான் மனிதனின் ஆன்மாவை உயிரோடு வைத்திருக்கிறது. அவர் இல்லை என நம்பினால் கூட அந்த தேடல் மனிதனின் ஆன்மீக பயணத்தை தொடங்குகிறது. நீங்களும் உங்களுக்குள் இருக்கும் அந்த இறை ஒளியை உணர முயற்சி செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஆழமான ஆன்மீக ரகசியத்துடன் சந்திப்போம். லைக், கமெண்ட், ஷேர் செய்ய மறக்காதீர்கள். நீங்கள் கடவுள் உண்மையிலேயே இருக்கிறாரா என்ற கேள்விக்கு என்ன நினைக்கிறீர்கள்? காமெண்டில் பகிரவும்.